TWINKLISH Kids. It's twinkle time.
ஒரு அமைதியான கிராமத்தில் இரண்டு பூனைகள் அடிக்கடி உணவுக்காக சண்டையிட்டன. அவர்களின் பேராசை பற்றி இக்கதை. ஒரு நாள் இரண்டு பூனைகள் ஒரு துண்டு ரொட்டியைக் கண்டன. இருவரும் அதை தமக்காகவே விரும்பினார்கள். அதனால் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. தங்கள் வாக்குவாதத்தை தீர்க்க முடியாமல் அவர்கள் ஒரு புத்திசாலி குரங்கின் உதவியை நாட முடிவு செய்தனர். அவளைப் பார்த்த குரங்கு உதவ ஒப்புக்கொண்டது. நான் ரொட்டியை சமமாகப் பிரிப்பேன் என்றது. அவள் ரொட்டியை இரண்டு துண்டுகளாக உடைத்தாள். ஆனால் ஒரு துண்டு சிறிது பெரியதாக இருந்தது. இது சமமாக இல்லை என்றது குரங்கு. அதை சமமாக்க ஒரு பெரிய துண்டு சாப்பிட்டது. ஆனால் இப்போது மற்றொரு துண்டு பெரியதாக இருந்தது. அதனால் அதிலிருந்து ஒரு துளி எடுத்தது. இது எப்போதும் ரொட்டி இல்லாமல் போகும் வரை நீடித்தது. பூனைகள் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை மிக நூஜம் அறிந்து வெறுமை கைகளால் சென்றனர். கதையின் நெறி என்பது பேராசை மற்றும் சண்டைகள் இழப்பிற்கு வழிவகுக்கும். உடைமைகளைப் பற்றி சண்டையிடுவதற்கு பதிலாக பகிர்ந்து ஒத்துழைப்பது சிறந்தது.
Like, share, subscribe and follow for more. Enjoy!